விருதுநகர் மாவட்டம் ராமசாமிபுரத்தில் மறியலில் ஈடுபட்டுள்ள தனியார் நர்சிங் கல்லூரி மாணவிகளால் போக்குவரத்து பாதித்துள்ளது. கூடுதல் தகவலை செய்தியாளர் சக்தி கணேஷ் வழங்கிட கேட்கலாம். சக்தி கணேஷ், வணக்கம். எதற்காக அவர்கள் இந்த போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள்? அவர்கள் என்ன தெரிவிக்கிறார்கள்? எவ்வளவு பேர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்? கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க சக்தி கணேஷ்.
வணக்கம். அருப்புக்கோட்டை அருகே ராமசாமிபுரம் கிராம பகுதியில் தூத்துக்குடி நான்குவழி சாலையில் அமைந்துள்ளது தமிழ்நாடு நர்சிங் கல்லூரி. இந்த தனியார் கல்லூரியானது கடந்த சில நாட்களுக்கு முன்பு இந்த கல்லூரியில் பயிலும் 200க்கும் மேற்பட்ட மாணவிகள் இந்த கல்லூரியானது முறையாக அங்கீகாரம் வாங்கவில்லை என போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது விருதுநகர் மாவட்ட மருத்துவ இணை இயக்குனர் பாபுஜி அவர்கள் தலைமையில் விசாரணை நடந்தது. விசாரணையில் இந்த கல்லூரி முறையாக தமிழ்நாடு மருத்துவ கவுன்சிலில் அங்கீகாரம் வாங்கவில்லை என தெரிவிக்கப்பட்டது. அதன் பின்னர் இந்த பள்ளி மாணவிகள் வந்து இந்த கல்லூரியில் சேரும் பொழுது எங்களுடைய சான்றிதழ்களையும் நாங்கள் கட்டிய பணத்தொகையும் கொடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதனால் கடந்த 10ஆம் தேதி அந்த மாணவிகளுக்கு வந்து சான்றிதழ் கொடுக்கப்பட்டது. அதற்கு வரும் 20ஆம் தேதி வந்து தங்களுக்கு நீங்கள் கட்டிய பணத்தை கொடுப்போம் என நிர்வாகம் தெரிவித்த நிலையில் அனைத்து மாணவர்களும் அன்று கலைந்து சென்றனர். இன்று 20ஆம் தேதியான பின்பு மாணவிகளும் பெற்றோர்களும் அந்த கல்லூரியில் வந்து தாங்கள் கட்டிய பணத்தை நீங்கள் கொடுக்கிறீர்கள் என்று கூறினீர்களே, இன்னும் எங்களுக்கு பணம் வேண்டும் என்று கேட்ட நிலையில் அவர்களுக்கு இப்போது பணம் கொடுக்க இயலாது என்று கூறியவுடன் மாணவிகளும் பெற்றோர்களும் ஆத்திரத்தில் மதுரை டு தூத்துக்குடி நான்குவழி சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்த சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை நகர காவல் ஆய்வாளர்கள் மற்றும் காவலர்கள் அவர்கள் சாலை மறியல் கைவிடுங்கள் என்று முதலில் கூறினார். அவர்கள் கேட்கவில்லை. அதனால் மாணவிகளை காவல்துறையினர் குண்டுக்கட்டாக தூக்கியும் தரத்தரவாக இழுத்தும் சென்றும் அவர்களை வெளியேற்றினர், அப்புறப்படுத்தினர். இந்த சாலை மறியலால் மதுரை டு தூத்துக்குடி நான்குவழி சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தற்பொழுது வந்து அந்த மாணவிகள் சாலை மறியலில் கைவிட்டுட்டும் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு சென்று மாவட்ட ஆட்சியரை சந்திப்போம் என்று சொல்லி போராட்டத்தை கைவிட்டு விருதுநகர் சென்றுள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி சக்தி கணேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.